தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் மாமேதை தலைவர் தந்தை பெரியார் அவர்களுக்கு என் முதல் வணக்கம். வங்க கடலோரம் சந்தன பேழையில் உறங்குகின்ற உலக தமிழர்களின் உத்தம தலைவர், உலகெங்கும் வாழும் தமிழர்களை தம்பி தம்பி என்று அழைத்து திராவிட இன மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அரசியல் சமூக இயக்கத்தை கட்டியெழுப்பிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கும் அவரது அடியொற்றி நவீன தமிழகத்தை செதுக்கி முத்தமிழறிஞர் செம்மொழியை காத்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் இன்றைய தினம் திராவிட மாடல் ஆட்சியை சிறப்புற நடத்தி தந்தை பெரியார் காட்டிய வழியிலே எங்களது அரசு நடக்கும் என்று அறிவித்திருக்கின்ற எங்கள் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இங்கே சிறப்புரை அளிப்பதற்காக வந்திருக்கின்ற திராவிடர் கழகத்தை வழிநடத்துகின்ற பொதுச் செயலாளர் நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய வழிவந்த அவருடைய புதல்வர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை தம்பி we. Anburaj ஆகியோருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தோழர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் இங்கே மாவட்ட திராவிடர் கழகம் சோழிங்கநல்லூர் என்கின்ற அமைப்பின் சார்பாக தெருமுனை கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர்கள், இந்த கூட்டத்தினுடைய தலைப்பாக மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை பாதுகாப்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 51A H பிரிவை விளக்கி பரப்புரை என்பதாக இந்த துண்டறிக்கையிலே விளம்பரம் செய்து இதிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினையும் எனக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அருமை தோழர்களே, அரசமைப்பு சட்டம் 51AH என்பது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பகுதி 4 இந்த 51A என்கிற பிரிவு அமைந்திருக்கின்றது. இந்த 51A என்பது எப்படி உருவாக்கப்பட்டது? கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கர் தலைமையிலான குழுவினர் அந்த அரசமைப்பு சட்டத்திலே ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான உரிமைகள், பெண்களுக்கான உரிமைகள், இந்த மக்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகளை எல்லாம் அங்கே பதிவு செய்து அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். அதற்கு பிறகு தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டிலே போராட்டம் ஒன்றை நடத்தி முதன் முதலாக சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்ட் என்கின்ற வார்த்தையை புகுத்தி கல்வியிலும் சமுதாயத்திலும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கின்ற மக்களுக்கு இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் வழங்க வேண்டும் என்று போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த போராட்டம் தமிழ்நாடெங்கும் பற்றி எரிந்தது. அன்றைக்கு பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு உள்ளிட்ட டெல்லி வாழ் தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே நடக்கின்ற சம்பவங்களை ஒட்டி இந்த போராட்டங்களை எதிர்கொள்ள முடியாது, மக்கள் எழுச்சியோடு போராட்டங்களை நடத்துகின்றார்கள், எனவே அரசமைப்பு சட்டத்திலே திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி 1950ஆம் ஆண்டு அரசமைப்பு சட்டத்திலே முதல் முறையாக திருத்தம் கொண்டு வந்தார்கள். இந்த அமெண்ட்மெண்ட், ஒரு புதிய விதியை புகுத்தி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான கல்வி வேலைவாய்ப்புகளில இடஒதுக்கீடு என்பது அன்றைக்கு அமல்படுத்தப்பட்டது. அதுதான் இன்றைக்கு மாநில அரசிலே நாம் அனுபவிக்கின்ற கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகளில் இருக்கின்ற ரிசர்வேஷன். அதுதான் இன்று மத்திய அரசிலே 27% நாம் பெறுகின்ற வேலை வாய்ப்புகளுக்கான அடிப்படை காரணம். இதுவரை இந்திய அரசமைப்பு சட்டம் 106 முறை இதுவரை திருத்தப்பட்டிருக்கிறது. கடைசியாக திருத்தப்பட்டது 2023ஆம் ஆண்டு. பெண்களுக்கு எங்கெங்கெல்லாம் உள்ளாட்சி அமைப்புகளிலே வாய்ப்புகள் எத்தனை சதவீதம் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த கடைசி திருத்தத்தோடு 106 முறை இந்த அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது. சரி, இந்த துண்டறிக்கை குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அரசமைப்பு சட்டத்தின் 51AH அது என்ன? 1950 முதல் திருத்தம் கல்வி வேலை வாய்ப்பு என்றால் இந்த திருத்த சட்டம் என்ன என்பது என்றால், இந்த பொதுக்கூட்டம், இந்த தெருமுனை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் அல்லவா, இதற்கு ஆதாரமான பாதுகாப்பை கொடுக்கின்ற இந்த கடமையை, இந்த இங்கே பேசுகின்ற கடமையை நிறைவேற்றுகின்ற உரிமையை தருவதுதான் 51AH பிரிவு. 1975ஆம் ஆண்டு இந்த நாட்டிலே காங்கிரஸ் ஆட்சியிலே இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த அடக்குமுறை அவசர நிலை காலத்தினாலே இங்கே ஆட்சிகள் கலைக்கப்பட்டன, பல்வேறு கொடுமைகள் அடக்குமுறைகள் ஏவப்பட்டன. தமிழ்நாட்டிலே பல தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள் என்பது வரலாறு. அதற்கு பிறகு 1976ஆம் ஆண்டு ஸ்வரன் சிங் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்த நாட்டு குடிமக்களுக்கான கடமைகள் என்னென்ன என்பதை வரையறுக்க வேண்டும் என்று ஒரு குழு நியமிக்கப்பட்டது. அப்படி ஸ்வரன் சிங் உடைய குழுவினர் ஒரு ஆலோசனை செய்து நாடு முழுக்கும் சுற்றுப்பயணம் செய்து கருத்துக்களை கேட்டு இந்திய குடிமகனுடைய கடமைகள் இவையெல்லாம் என்று அவர்கள் தொகுத்தார்கள். அப்படி தொகுக்கப்பட்டதில 10 கடமைகளை அரசமைப்பு சட்டத்தில 86வது பிரிவாக 1976ஆம் ஆண்டு சேர்க்கப்பட்டது. அப்படி சேர்க்கப்பட்டதில இந்த 51AH பிரிவு என்பது ஒன்றாகும். இந்த H என்பது என்னென்றால் 8, ஆங்கில எழுத்துக்களிலே 8வது எழுத்து என்கின்றதுனால அதை H என்று போட்டிருக்கின்றார்கள். இந்த பிரிவில ஒரு இந்திய குடிமகனுடைய அடிப்படை கடமை என்ன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லி இருக்கின்றார்கள்? Article 51AH in Constitution of India says to develop the scientific temper, humanism and the spirit of enquiry and reform. இதுதான் இந்த பிரிவில சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன? இதனுடைய பொருள் to develop the scientific temper. ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தெடுப்பது. ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை மனிதநேயத்தை காப்பாற்றுவது. ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை எந்த ஒரு செய்தியையும் நிகழ்வையும் கேள்வி கேட்டு அதன் உண்மைத்தன்மையை எடுத்து விளக்குவது. இதுதான் 51AH பிரிவினுடைய ஒரு அமைப்பாக அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே தான் பகுத்தறிவு பிரச்சாரங்கள் நாடெங்கும் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. அதிமுக ஆட்சியிலே, எம்ஜிஆர் ஆட்சியில் ஆகட்டும், பழனிசாமி எடப்பாடி ஆட்சியில் ஆகட்டும், நேரங்களிலே திராவிடர்கள் கூட்டங்களுக்கு அனுமதிகள் மறுக்கப்பட்ட போது நீதிமன்றத்திற்கு நாங்கள் சென்று இந்த பிரிவினை காட்டிதான் அனுமதிகளை பெற்றிருக்கின்றோம் காவல்துறைக்கு எதிராக. பல இடங்களிலே காவல்துறை ஆய்வாளர்கள் தங்கள் காவல் நிலைய எல்லைகளுக்குள்ளே அந்த முதல் தகவல் அறிக்கையினுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிடக் கூடாது என்பதற்காக அங்கே கட்ட பஞ்சாயத்தெல்லாம் செய்வார்கள். அப்படியே வாசலிலே அனுப்புவார்கள். சில புரோக்கர்களை வைத்து பேசுவார்கள். எஃப்ஐஆர் எண்ணிக்கை மட்டும் யாராவது பாத்துக்கணும், அவர் தான் நல்ல இன்ஸ்பெக்டர். ஆண்டு முடிவுல கணக்கெடுத்து பார்த்தாக்கா எந்த ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் கம்மியா இருக்கோ அவர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு குடியரசு தினம் சுதந்திர தினத்துல தூக்கி அவருக்கு ஒரு மெடல் கொடுப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக நாம இந்த பிரிவை காட்டிதான் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்கின்ற அடிப்படை கடமையை நிறைவேற்றுகின்ற வகையிலே நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு பின்னாலே எங்களுடைய பொதுச் செயலர் அவர்கள் இதே அரசமைப்பு பிரிவின் வழங்கி இருக்கின்ற அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கே வந்திருக்கின்றார். அதிலேதான் நாங்கள் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்புபவன் அயோக்கியன் என்று இங்கே பகிரங்கமாக கூறுகின்றோம் என்றால், to develop the scientific temper, அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பதற்காக சொல்லுகின்ற முழக்கம் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். கடவுள் இல்லை என்றதோடு பெரியார் நிறுத்திக் கொள்ளவில்லை, இல்லவே இல்லை என்று சொன்னார். ஏனென்றால் தனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்லி அப்படி நான் சொல்லவில்லை என்று சொன்னால் என்ன செய்வது என்பதற்காகத்தான் மீண்டும் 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 அதை வலியுறுத்தி அவர்கள் சொன்னார்கள். அதை மாத்திரமல்ல, தமிழ்நாடு எங்கும் தலைவர் தந்தை பெரியார் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றுக்கு கீழே இந்த கடவுள் மறுப்பு முழக்கங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. பல இடங்களிலே தந்தை பெரியார் தலைமை தாங்கி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்களே அந்த சிலையை திறந்து வைத்திருக்கின்றார். இதோ இங்கே சென்னை பெரியார் பாலம், இங்கே ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு எதிரே இருக்கின்றது அந்த சிலை உள்பட, ஈரோட்டிலே இருக்கின்ற சிலை உள்பட தமிழ்நாட்டின் மாவட்ட தலைநகர்கள் பல இடங்களிலே தந்தை பெரியார் முன்னிலையிலேயே அவர் சிலை திறக்கப்பட்டது. அப்பொழுது பெரியார் சொன்னார், என்னுடைய தலைமையில என் சிலையை திறக்கிறாங்க, நானே வந்து தலைமை தாங்குறேன், பின்னாடி வர்றவன் சொல்லுவா பைத்தியக்காரன் இப்படி ஒருத்தன் பண்ணியிருக்கான்னு சொல்லி. அதுக்கு கீழே நான் என்ன எழுதியிருக்கேன், எதுக்காக இவன் சொன்னான், மக்கள் சிந்திக்கட்டும், கடவுள் இல்லைன்னு இந்த கிழவன் சொல்லியிருக்கானே, அப்படி மக்கள் சிந்திப்பாங்கல்ல, என்ன பைத்தியக்காரன்னு சொல்லுவான்ல, படிப்பான்ல, சிந்திப்பான்ல, அதுக்காக தான் நான் இந்த சிலை திறப்பு விழாவுக்கு, என் சிலை திறப்பு விழாவிற்கு நானே தலைமை தாங்குகிறேன் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பகுத்தறிவாளர், சுய சிந்தனையாளர். அவர் சொன்னார், இவர் சொன்னார், எவர் சொன்னார் என்று நீ நம்பாதே. உன்னுடைய முன்னோர்களை காட்டிலும், உன்னுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களை காட்டிலும், உன்னுடைய பழக்க வழக்கங்களை காட்டிலும், உன்னுடைய விளக்கமாறு வெங்காயத்தை காட்டிலும் உன் அறிவு சிறந்தது. நான் சொல்கிறேன் என்பதற்காக எதையும் கேட்காதே. உன்னுடைய அறிவுக்கு சரி என்று பற்றால் அதை ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொண்டதை நடைமுறைப்படுத்து என்று சிந்திக்க சொன்னவர் தலைவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் சொன்ன கடவுள் மறுப்பிற்கும் உலக பேரறிஞர்கள் சொன்ன கடவுள் மறுப்பிற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. உலகத்து பேரறிஞர்கள் கிரேக்கத்து சாக்ரடீஸ் அவர்களாகட்டும், பிரெஞ்சு புரட்சி நடத்திய வால்டேர் ஆகட்டும், இன்னும் ரோமாபுரியிலே தோன்றிய அத்தனை அறிஞர்களுமே கடவுளை மறுத்தார்கள். புத்தர் கடவுளை மறுத்தார், புத்தி தான் சிறந்தது என்றார், அவரே கடவுள் என்றான் பின்னாடி வந்த ஆரியர்கள். பிறகு இயேசுநாதர் வந்தார், கள்வர்கள் வாழும் குகை கோவில்கள் என்று சாட்டையை எடுத்து உள்ளே புகுந்து அங்கே சிலை வணக்கம் செய்வதால் அடித்து நொறுக்கினார். அதற்கு பின்னாலே முகமது ஸல்லல்லாஹு முகமது நபி அவர்கள் வந்தார். அவர் சொன்னார், இயற்கையை வணங்கு, திசையை வணங்கு, சூரியனை வணங்கு ஒன்று. அவர் வேற எதுவும் சொல்லவில்லை. அப்படி புத்தன், இயேசு இவர்களை பின்பற்றி புத்தருக்கு பிறகு இயேசுநாதர், இயேசுநாதரை தொடர்ந்து இன்றைக்கு புத்தர், இயேசுநாதர் என்று முகமது நபி என்ற வரிசையில பல பெரியவர்கள் வந்தார்கள். அதிலே நின்றவர் தலைவர் தந்தை பெரியார். உலக பேரறிஞர்கள் கடவுளை மறுத்தார்கள். அவர்கள் சயின்ஸ் அறிவியல் பூர்வமாக சொன்னார்கள். இந்த உலகம் எப்படி உருவாக்கப்பட்டது? இது கடவுளால் உருவாக்கப்பட்டது. ஆரியர்களுடைய பார்ப்பன ஆரியர்கள் வந்தேரிகளுடைய அந்த சாஸ்திரத்திலே எழுதப்பட்டது. இந்த உலகம் பிரம்மாவால் படைக்கப்பட்டது. பிரம்மா தான் இந்த வந்து உலகத்தை செஞ்சாரு. இங்க ஓடுற கூவம் நதி செஞ்சாரு, அதுக்கப்புறம் இந்த மலையை செஞ்சாரு, இந்த இமயமலையை செஞ்சு எடுத்து வச்சாரு. இதெல்லாம் வந்து இந்து மதம் என்கின்ற பெயரில இந்த ஆரியர்கள் உருவாக்கிய புழுகு மூட்டையில இருக்கிறது.
கிறிஸ்தவத்துல என்ன சொல்றான்? முதல் நாள் நிலவை படைத்தார், மறுநாள் சந்திரனை படைத்தார், அடுத்த நாள் ஆற்றை படைத்தார் என்று பின்னாலே அவர்கள் எழுதி வைத்துக் கொண்டார்கள். ஆக அதற்கு பின்னாலே அறிவியல் வளர்ந்தது. மக்கள் எப்படி இந்த உலகம் தோன்றியது என்பதை உணர்ந்தார்கள், அறிவியல் ரீதியாக கண்டுபிடித்தார்கள். எரிந்து கொண்டிருக்கின்ற சூரிய கோள் வெடித்து பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வெளியே வந்து கீழே விழுந்த ஒரு துண்டு நிலப்பகுதி தான் பூமி. இந்த பூமி பல ஆண்டு காலமாக பல கோடி ஆண்டுகளாக குளிர்ச்சி அடைந்து அதிலே நீர் உருவாகி அதற்கு பிறகு அதில் அமீபா பாரமேசியம் என்கிற ஒரு செல் உயிரிகள் தோன்றி அது மெல்ல மெல்ல வளர்ந்து உயிரினங்கள் உண்டாகி அதற்கு பிறகு மனிதன் தோன்றினான் என்பதை அறிவியல் ரீதியாக இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற உண்மை. எனவே கடவுள் இல்ல, இதை உருவாக்க இயற்கை இப்படித்தான் உருவாகி இந்த உலகம் உருவாகி இருக்கிறது என்பதை சொல்லுவதுதான் விஞ்ஞான மனப்பான்மை. அதை வளர்ப்பதுதான் நம்முடைய கடமை. அதை சொல்லுவதுதான் அரசியலமைப்பு சட்டம் 51(7) இருக்கின்றபடி நம்முடைய கடமை. ஆக தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் இந்த நாட்டிலே இப்பொழுதுதான் சுதந்திர நாள் என்று முடிந்திருக்கிறது. இந்த நாடு சுதந்திரம் அடையவில்லை, இது சுதந்திரத்திற்கான வாய்ப்பு. இப்பொழுது இந்த நாட்டிற்கு சுதந்திரம் அடக்கூடாது, இன்னும் பல ஆண்டு காலம் கழித்துதான் வெள்ளையன் வெளியேற வேண்டும். எனவே சுதந்திர நாள் என்பது கருப்பு நாள் என்று தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் அறிவித்தார்கள். உடனே தந்தை பெரியார் வெள்ளைக்காரனுக்கு எடுபடி வேலை செய்கிறார், வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்று இந்த நாட்டில் உள்ள ஆரிய கூட்டம், ஆதிக்கம் செலுத்தி வந்த கூட்டமெல்லாம் கொக்கரித்தார்கள். அப்படி வெள்ளையர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்று இவர்கள் கோரியது மேடவர், அதாவது தங்களுடைய கைக்கு அதிகாரம் வர வேண்டும் என்பதற்காக கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த ஆரிய கூட்டம் திட்டமிட்டது. அதற்காக சுதந்திரம் வேண்டும் என்று போராடியது. அதற்கு கிடைத்தவர்தான் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த உத்தமர் காந்தியடிகள். அதற்காக கிடைத்தவர்தான் ஜவஹர்லால் நேரு போன்ற உத்தம தலைவர்கள். எனவே அவர்களை வைத்துக் கொண்டு தங்களுடைய கையிலே இன்றைக்கு நாட்டை அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வேலை முடிந்ததும் மகாத்மா காந்தி அவர்களை அந்த இயக்கம், RSS இயக்கம் அவரை சுட்டுக் கொன்றது. சரி, வெள்ளையர்கள் இந்த நாட்டிலே வந்து என்ன சாதித்தார்கள்? அதற்கு முன்னாலே எல்லாம் சுபிட்சமா தானே இருந்தோம், நல்லா தானே போயிட்டு இருந்தது. வந்து இந்த புரட்சி, பகத்சிங் போன்றவர்கள்லாம் புரட்சி செய்து எதுக்கு இங்கெல்லாம் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, மக்கள்லாம் நல்லா தானே இருந்தாங்க என்று வரலாறு தெரியாத தோழர்கள் எண்ணக்கூடும். நீங்க அருள் கூர்ந்த ஒரு செய்தியை நான் மட்டும் படிக்கின்றேன். இந்த நாட்டிலே வெள்ளையர்கள் ஆட்சியிலே இருந்த பொழுது இந்த நாட்டிலே சொத்துரிமை கிடையாது. பிரம்மாவுடைய முகத்திலே இருந்த பிராமணன், தோளிலே பிறந்தவன் சத்திரியன், தொடையிலே பிறந்தவன் தோளிலே பிறந்தவன் சத்திரன், தொடையிலே பிறந்தவன் வைசியன், காலிலே பிறந்தவன் சூத்திரன் என்று வகைப்படுத்தி இந்த நாட்டுடைய மண்ணின் மைந்தர்களை, இந்த நாட்டு பெருங்குடி மக்களை எல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களாக உருவாக்கி அவர்கள் வைத்திருந்தார்கள். இந்த கொடுமையின் காரணமாக சொத்துரிமை யாருக்கும் இல்லை, யாருக்கு தவிர பிராமணர்களுக்கும் வைசியர்களுக்கும் தவிர என்ற நிலை இருந்தது. 1773ஆம் ஆண்டிலே வெள்ளையர்கள் சட்டம் கொண்டு வந்த பிறகுதான் அங்கே சத்திரியர்களுக்கான சொத்துரிமை என்று கொண்டு வரப்பட்டது. பிறகு இந்த நாட்டில் என்ன ஒரு கொடுமை நடந்து கொண்டிருந்தது என்றால், ஒரு குடும்பத்திலே பக்கத்தில் ஒரு சிறிய விபத்து, இங்கே நம்ம தோழர்கள் அதை என்னன்னு பாக்குறாங்க. இருசக்கர வாகனத்துல
பின்னாடி பெரிய பாட்டில் இருக்கு.
இருக்க கடை அங்கே நம்ம கிட்ட இருக்கு,
இல்ல, பெரிய பாட்டில் இருக்கு. இந்த பக்கம் டோர் பாருங்க.
வயசான வண்டியில இருந்து தண்ணி எடு.
தண்ணி எதனா விட்டு கொடுங்க.
இங்க இங்க லாக் பண்ணிடுவேன், லாக் பண்ணிருக்கேன். இங்க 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 திறங்க, இந்த பக்கம் திறங்க. கீழே இருக்கு பாருங்க தண்ணி பாட்டில்.
என்ன சின்ன காயம் தான் போதும், பரவாயில்ல, தப்பிட்டாங்க.
திறந்து போறேன்.
ரெண்டு வண்டிங்க டூ வீலரு.
என்னாச்சு? ஏங்க ஏங்க அந்த பக்கம் பாருங்க.
அவரு அங்க போயிட்டாரா அன்புராஜ்? என்ன கொடுமை சார். அத மதுவின் விளைவா?
அருமை தோழர்களே, இங்கே ஒரு சாலையிலே நம்முடைய நிகழ்ச்சி நடைபெறுகிறதை ஒட்டி பக்கத்திலேயே சாலையிலே மதுவின் விளைவாலே ஒரு சிறு விபத்து, நம்முடைய பொதுச்செயலாளர் அன்புராஜ் அவர்கள் சென்று அதெல்லாம் பார்க்கும்போது தோழர்கள் மற்றும் பொதுமக்கள் அதை ஆறுதல் அளித்து விட்டு வந்திருக்கிறார்கள். இந்த நாட்டிலே வெள்ளையர்கள் வந்து ஆட்சி நடத்துகின்ற பொழுது இங்கே இருந்த நிலைமை என்ன என்று சொன்னால், ஒரு குடும்பத்திலே முதலிலே பெண் குழந்தை பிறந்தால் உடனடியாக அதை கழுத்தை திருகி கொன்னுடுவானுங்க. அதற்கு பெயர் பெண் சிசு கொலை. இந்த பெண் சிசு கொலையை கூடாது என்று தடுத்து 1804ஆம் ஆண்டு வெள்ளையர்கள் சட்டம் கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகுதான் நம்மவர்கள் குடும்பங்களிலே பெண் குழந்தைகள் வளர்க்கவே முடிந்தது. அது மட்டுமல்ல தோழர்களே, கொத்தடிமையாக கொண்டு போய் அவருடைய பண்ணைகளிலே வேலை வாங்குவார்கள். அவர்களுக்கு ஆண்டுக்கு இவ்வளவு சாப்பாடு, இவ்வளவு ஊதியம் என்று கொடுத்து கொத்தடிமையாக வைத்துக் கொள்வார்கள். இந்த கொத்தடிமை தனத்தை ஒழித்து சட்டம் கொண்டு வந்தார்கள் வெள்ளையர்கள் 1813ஆம் ஆண்டு. அதே போல இந்து மதத்தினுடைய 7வது சட்டத்தில இருக்கின்ற 374, 375வது பிரிவுகளில ஒரு பிராமணர் ஒரு பிராமண பெண்ணை ஒரு சூத்திரன் தொட்டால் அவனை கொலை செய்ய வேண்டும். அவனுக்கு தண்டனை தூக்கு தண்டனை, மரண தண்டனை. ஒரு ஐரூட்டம்மாவை ஒரு பார்ப்பனர் அல்லாத ஒரு குடிமகன் அந்த அம்மாவை தொட்டுட்டான், அந்த அம்மா கூட ஒரு காதல் கொண்டு அவனோட இருந்துட்டான் அப்படின்னு தெரிய வந்தா அந்த சூத்திரனை படுகொலை செய்ய வேண்டும் என்பதுதான் அன்றைக்கு இருந்த சட்டம். அதற்கு பிறகு என்ன செய்தான், இந்த பிராமணன் இருக்கின்றான் அல்லவா, இந்த ஐயரு, இவரு பிராமணர் அல்லாத சூத்திர மக்கள்ல இருக்கக்கூடிய பெண்ணை இவர் அனுபவிக்கலாம். அப்படி அனுபவிச்சாருன்னா அவர்களுக்கு பிள்ளை பிறந்தால் அந்த பிள்ளை பிணத்திற்கு சமம், அது உயிருடன் இருக்கின்ற ஒரு நடமாடும் மனிதனாக மதிக்கப்படாது என்று இருந்ததை தடை செய்து சட்டம் கொண்டு வந்தவர்கள் வெள்ளையர்கள். அதற்கு மாத்திரமல்ல தோழர்களே, தண்டனை என்பது ஒரு பிராமணன் கொலை செய்தால் அவனுடைய தலை முடியை மாத்திரம் சிரைத்து விட்டால் போதும், அதான் அவனுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய தண்டனை. ஆனா ஒரு சூத்திரன் கொலை பண்ணிட்டா அவனை படுகொலை செய்யணும், அவனுக்கு மரண தண்டனை. சூத்திரனுடைய உயிர் ஒரு பிராமணனுடைய மயிருக்கு சமம் என்று இந்த நாட்டிலே இருந்ததை ஒழித்து 1817ஆம் ஆண்டு சட்டம் கொண்டு வந்து வெள்ளையர்கள் அனைத்து விதமான குற்றங்களுக்கும் ஒரே தண்டனை என்பதை கொண்டு வந்தார்கள். அதை மாத்திரமல்ல தோழர்களே, மிக கொடுமையான ஒரு நிலை என்றால் இந்த நாட்டிலே பார்ப்பனர் அல்லாத மக்கள் திருமணம் செய்து விட்டா சூத்திர மக்கள் திருமணம் செஞ்சுட்டா முதல் நாள்ல இருந்து 7 நாள் வரைக்கும் கோவில்ல போய் தங்கணும். அங்க இருக்கக்கூடிய பிராமண அர்ச்சகர் அந்த பெண்ணை வந்து தன்னுடைய மனையாளாக நடத்துவார். என்னென்ன பண்ணணுமோ அந்த 7 நாள் அவர் வச்சிருப்பார். இப்படி ஒரு கொடுமை நீண்ட காலமாக இருந்து வந்தது இந்த நாட்டிலே. இதை கண்டு கொதித்தெழுந்த வெள்ளையர்கள் அதற்கும் சட்டம் கொண்டு வந்தார்கள். 1819ஆம் ஆண்டு இந்த கொடுமையான வழக்கத்தை ஒழித்து சட்டம் கொண்டு வந்தார்கள். அதுதான் வெள்ளையர்கள் செய்த சாதனை. அதற்கு பின்னாலே இந்த நாட்டிலே லார்ட் மெக்காலே 1835ஆம் ஆண்டு லார்ட் மெக்காலேனுடைய ஆட்சிக்கு வந்தது. அவர் வந்ததுக்கு பிறகுதான் சூத்திர மக்களுக்கான அனைத்து விதமான கல்வி உரிமைகளும் கொடுக்கப்பட்டன. எல்லா சமூக பிள்ளைகளும் படிக்கலாம் என்கின்ற வாய்ப்பு தரப்பட்டது. அது மாத்திரமல்ல நண்பர்களே, ஒரு சூத்திரனுடைய வீட்டிலே முதலில ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் அதற்கு கங்காதானம்னு பெயர் வச்சிருந்தான். உன்னை நேரடியா நீ சொர்க்கத்துக்கு போகணுமா, முதல்ல உன் வீட்டுல பிறக்கிற ஆண் குழந்தை எடுத்துட்டு போய் கங்கையில கழுத்தை திருகி போட்டுறணும். அதுக்கு பேரு கங்கா தானம். இப்ப ரெண்டாவது மூணாவது பெத்துக்கலாம். அதே மாதிரி முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்தா அதை கொன்றணும். இப்படி இருந்த நடைமுறைகளை ஒழித்து கட்டி லார்ட் மெக்காலே 1835ஆம் ஆண்டு சட்டம் கொண்டு வந்தார். அது மாத்திரமல்ல தோழர்களே, இந்த நாட்டிலே இருந்த கொடுமை, இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்கள், இந்த நாட்டின் பழங்குடி மக்கள், இந்த நாட்டை ஆண்ட வீரம் செறிந்த இந்த நாட்டினுடைய மக்கள் நாற்காலியில உட்காரக்கூடாது. இப்ப எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம், யாரு என்ன சமூகம் என்ன இதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த நாட்டில் இருந்த நடைமுறை நாற்காலியில எல்லாரும் சமமா உட்கார முடியாது என்று இருந்த கொடுமையை ஒழித்து லார்ட் மெக்காலே 1835ஆம் ஆண்டு சட்டம் கொண்டு வந்து அனைவருக்குமான உரிமையை கொடுத்தார். இப்படி வெள்ளையர்கள் இந்த நாட்டிலே ஏராளமான சட்டங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து சீர்திருத்தங்களை செய்து வருகின்ற பொழுதுதான் 1947ஆம் ஆண்டு உலக அரசியலை ஒட்டி வெள்ளையர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்பொழுதுதான் தலைவர் தந்தை பெரியார் சொன்னார், வெள்ளையர்களை நீங்கள் வெளியேறி விடாதீர்கள், இன்னும் இந்த நாட்டில் ஏராளமான சமூக சீர்திருத்தங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. இங்க இருக்கின்ற பார்ப்பன அதிகார வர்க்கம் இங்க இருக்கின்ற பழங்குடி மக்களை ஒடுக்கி தீண்டத்தகாதவர்களாக உரிமையற்றவர்களாக வைத்திருக்கிறது. எனவே நீங்கள் வெளியேற வேண்டாம், நீங்கள் வெளியேறக்கூடாது. இப்பொழுது நீங்கள் தருகின்ற சுதந்திரம் இங்கே ஏற்கனவே அதிக உரிமையோடு இருக்கின்ற பிராமணர்களுக்கு கையில் தான் போய் சேரும். எனவே இது துக்க நாள், இது துக்க நாள் என்று தந்தை பெரியார் அவர்கள் அறிவித்தார்கள். எனவே அருமை தோழர்களே, திராவிடர் கழகம். இத்தகைய கருத்துக்களை எல்லாம் நாடெங்கும் பிரச்சாரம் செய்துதான் இன்றைக்கு நாம் எல்லாம் கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகளை பெற்றிருக்கின்றோம், நாம் முன்னேறி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்தியாவிலேயே கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கல்வியில் மாத்திரமல்ல, பொருளாதாரத்திலே நாம் நிமிர்ந்தவராக இருக்கின்றோம். இன்றைக்கு கல்வித்துறையில அனைத்து பொறியியல் கல்லூரிகள், மருத்துவ கல்வி என்ற கட்டமைப்புகள் இன்று வளர்த்தெடுக்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அரசு மருத்துவமனை, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அரசு மருத்துவக் கல்லூரி என்று ஆங்காங்கு உருவாக்கப்பட்டு வருகிறது. அங்கே டைடல் பார்க் போன்ற கணினி துறைகள் வளர்ச்சி பெற்று வருகிறது. இப்பொழுது அண்மையிலே ராமாபுரத்திலே அங்கே இருக்கின்ற அந்த வளாகத்திலே இன்றைக்கு 10 லட்சம் சதுர அடியில இன்றைக்கு பின்டெக் சிட்டி என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்ப பூங்காவை இன்றைக்கு திராவிட தளபதி முதலமைச்சர் அவருடைய ஆட்சியிலே இன்றைக்கு அங்கே உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இத்தகைய வளர்ச்சியெல்லாம் நாம் வந்து சேர்ந்ததற்கு, இந்த வளர்ச்சியெல்லாம் நாம் பெற்றதற்கு காரணம் நாம் சிந்தித்தது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் படித்தது, அந்த படிப்பு தான் நமக்கு மிக முக்கியமானது என்பதை உணர்ந்துதான் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு அரசு பள்ளிகளிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அரசு பள்ளியில் படித்துவிட்டு வருகின்ற பெண் பிள்ளைகளுக்கு கல்லூரிக்கு செல்லுகிற பொழுது மாதம் ரூபாய் 1000, அதே போல இந்த 15ஆம் தேதியிலே இருந்து மாணவர்கள் அரசு பள்ளியிலே படித்து கல்லூரிக்கு செல்லுகிற பொழுது அவர்களுக்கும் ரூபாய் 1000, தாய்மார்களுக்கு பேருந்துகளிலே செல்வதற்கு ஒரு கட்டணம் இல்லாத ஒரு பயணம், தாய்மார்களுக்கு அதே போன்று அவர்களுடைய சமூக நல திட்டங்களுக்கு ஏராளமான நிதி உதவி என்று அடுக்கடுக்கான சாதனைகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. எனவே கல்வியே நமக்கு முதன்மையானது, கல்வியே நமது வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. அன்றைய தினம் நாம் தீண்டத்தகாதவர்கள், தொடக்கூடாதவர்கள், பார்க்கக்கூடாதவர்கள் என்று, படிக்கக்கூடாதவர்கள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டு அன்றைக்கு தீட்டு என்று சொல்லி நாம் கல்வி கற்பதை ஒரு கூட்டம் தடுத்தது. இன்று அதே கூட்டம் மத்தியிலே ஆட்சிக்கு வந்து நீட்டு என்று சொல்லி நம்முடைய வளர்ச்சியை, கல்வியை தடுக்கின்றது. அன்றைக்கு தீட்டு என்று சொல்லி நம்முடைய படிக்கின்ற உரிமையை மறுத்தான். இன்று நீட்டு என்று சொல்லி நம்முடைய கல்வி உரிமையை பறிக்கின்றார்கள். இந்த கொடுமைகளை எதிர்த்து மக்கள் போராடுவதற்கு தயாராக வேண்டும். அந்த கடமையை செய்து வருவதுதான் திராவிடர் கழகம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், உங்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் கருப்பு சட்டை அணிந்த மெழுகுவர்த்திகளாக திராவிடர் கழகம் போராடி கொண்டிருக்கிறது. தலைவர் தந்தை பெரியார் வழியில் போராடுவோம், வெற்றி பெறுவோம், தமிழ் இனத்துடைய உரிமைகளை வென்றெடுப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.